அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, வெறுங்காடு விலைக்குங்க தென்னை மரத்தோட வந்து தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது வந்து பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு காடு தள்ளி மூணாவது காடாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 அடி அகலம் பஞ்சாயத்து மண் ரோடு இருக்குதுங்க இந்த பூமிக்கு. இந்த பூமி பார்த்தீங்கன்னா, இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இள வயசு மரம்ங்க. ஒரு 30 வருஷம் அந்த ரேஞ்ச் இருக்குங்க வயசு மரத்துக்கு. அருமையான செம்மண் தோட்டம்ங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குங்க. ஒரு போர்வெல் வந்து தனியாக இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த தோப்புக்கும் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது வந்து உங்களுக்கு மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரே காடு தள்ளி இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு இந்த பூமிக்கு முன்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு அப்ரோச்சில் எல்லாமே லே அவுட்டுங்க. ஹவுசிங் சைட்டுங்க, லே அவுட்டு அந்த மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு 3 லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு வியாபாரம் ஆகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி மெயின் ரோடு பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 2 கோடி, 2.5 கோடி அந்த ரேஞ்சு மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குதுங்க. இது ஜஸ்ட் ஒரு மூணாவது காடாக உள்ள தள்ளி உங்களுக்கு வெறுங்காடு விலைக்கே தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 4 ஏக்கராங்க டோட்டலாக. இது வந்து 4 ஏக்கராவே நம்ம வாங்க முடியல அப்படின்னாலுமே நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 ஏக்கரா கூட நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோடு அப்ரோச்சில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணும் அப்படின்னா இது வந்து சூப்பரான லேண்டுங்க கட்டுறதுக்கு. நீங்கள் வந்து 2 ஏக்கரா வாங்கிட்டு கூட ஒரு போர்வெல் போட்டுங்க, சர்வீஸ் தனியாக அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அருமையான சொத்தாயிருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 60 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இது வந்து வெறுங்காடு விலைங்க. வெறுங்காட்டோட விலைக்கு நம்ம தோப்பே வாங்கிக்கிறோமுங்க, தென்னை மரத்தோடு வாங்கிக்கிறோமுங்க. இது வந்து அருமையான வாய்ப்புங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.